Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பாப்பா பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் நம்ம யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் அப்படின்ட்டு நம்ம பாப்பாவுக்கு எல்லாரும் நல்லா நிறைய விஷ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். பாப்பாவோட சார்பாகவும் நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோ தான். ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கூழ் ஊற்றுவாங்க, அம்மனுக்கு பொங்கல் வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்கும். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். அம்மனுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பூஜை பண்ணுற மாதம். ஸோ இந்த மாதத்தில் எல்லாருமே கூழ் ஊற்றுவாங்க. நம்மளும் அதே மாதிரி வந்து கூழ் ஊற்றுவோம் வருஷம் வருஷம். அது போல் வந்து கூழ் ஊற்றுறதுக்கு கூழ் எப்படி காய்ச்சறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணி வருஷ கணக்காகிடுச்சு. இதனுடைய ஃபஸ்ட் பார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வருஷத்துக்கு, ஐ மீன் ஒரு one and half years two இயர்ஸ்க்கு முன்னாடியோ என்னமோ போட்டிருப்பேன். அதனுடைய லிங்க்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் வந்து வெள்ளிக்கிழமையை பற்றி சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்த மறுநாள் வந்து சனிக்கிழமை நம்ம கூழ் ஊற்றுற கூழ் கா காய்ச்சுறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கூழ் எப்படி ஆக்கிறதுன்றது தான் உங்களுக்கு கிளியராக வந்து நான் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஏன் நான் இவ்வளோ லேட்டராக கொடுக்குறேன் அப்படின்னா, அப்போ எடுத்திருந்தேன். பட் ஆனால் அப்போ சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருந்தது. அதை வந்து நான் அந்த வீடியோலேயே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் நான் வந்து இப்போ போஸ்ட் பண்ணுறேன். லேட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகே, சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome to Jmomskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் ஆல்ரெடி டைட்டில்லே பார்த்துருப்பீங்க. நம்ம கூழ் ஊற்றுனது தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவாக கொடுக்குறேன். ரொம்ப லேட்டாக தான் கொடுக்குறேன். Because நான் ஆல்ரெடி வந்து எடிட்லாம் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஆனால் உடம்பு சரியில்லை, அதுக்கு அடுத்து வீடு மாற்றிட்டோம், அந்த மாதிரி அடுத்தடுத்த காரணங்களால் என்னால் இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட அப்டேட் பண்ண முடியல. ஸோ இப்போ அதனால் அப்டேட் பண்ணுறேன். Sorry for the delay. So இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூழ் எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்டார்டிங் மட்டும் நான் கரைச்சது மட்டும் எடுக்கலை. ஸோ வந்து அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இதில் வந்து நம்ம கூழ் எப்படி செய்யறதுன்றது தான் கொடுத்துருக்கேன்.
Jmomskitchen நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, ஐ மீன் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். போடுற வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவுசெய்து. அப்போ தான் நம்ம வீடியோ ஃபுல்லாக என்ன சொல்கிறோன்றதை உங்களுக்கு கிளியராக புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயம் கிளியராக புரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறை நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்பயுமே வந்து கிச்சனுக்குள்ளேயே வச்சு சமைச்சிட்ருக்கேனே அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து இங்கே வெளியே கொண்டு வந்து வச்சு சமைச்சிட்ருக்கேன், சமைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வந்து டைட்டில்லையே பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து கூழ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றது தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நான் வந்து கூழ் ஊற்ற போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து கூழ் ஆக்குறது, நாளைக்கு வந்து கூழ் வந்து ஊற்றுறது. ஸோ இந்த மூணு நாள் ப்ரிப்பரேஷன் தான். ஸோ இதை தான் உங்களுக்கு கண்டினியூவாக தனித்தனி வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கூழ் ஆக்கிறதுக்காக இங்கே வந்து தண்ணி ஒலை போட்டுட்டேன் பாத்திரத்தில். ஸோ நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தண்ணி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ நல்லா வேகும், அதுக்காக நல்லா உலக்கு வச்சுட்ருக்கு. ஸோ நம்ம இப்போ நொய் கல கழுவிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ வந்து எவ்வளோ அளவாக போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா அது வந்து வெந்து நிறைய வரும். ஸோ அதனால் திட்டமாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து நொய் போட்டுட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நம்ம வந்து
என்னம்மா பண்றீங்க?
நொய் போட்டாச்சு, கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம்.
எப்படி பாரு லைட்டிங் எப்படி இருக்கு அம்மாவுக்கு பாரு.
ம்.
மூடி வச்சாச்சு, தட்டு போட்டு மூடிடுறோம்.
ம் ரைட்.
இது பார்த்தீங்கன்னா கூழ் வந்து நேற்று கரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி மஞ்சள் துணி போட்டு கட்டி வச்சிடுறோம். இதை வந்து நம்ம இப்போது நொய் வந்து நல்லா வெந்த பிறகு இதை நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிடலாம். ஸோ நம்ம வந்து இந்த துணியை வந்து எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பொங்கிருக்கு, நல்லா புளிச்சு வந்துடும். அதனால் மேலெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு. ஸோ இப்போ இதெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுடலாம். நல்லா கொதிக்குது தக தகன்னு. மூடி எடுத்துடலாம். துடுப்பு இதை வச்சு கிளறணும்.
நல்லா.
வந்து நாங்கள் வந்து நல்லா வந்து நொய் வெந்து போச்சு. ஸோ வந்து நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து கரைச்சிக்கங்க. ஏன்னா வந்து புளிச்சு மேலே பொங்கி வரும் இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக சுற்றி எடுத்து விட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி நிறையாலாம் செய்யும்போது ரெண்டு பேராக செஞ்சோன்னா இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். ஸோ ஒருத்தர் ஊற்ற ஒருத்தர் கிளறன்ட்டு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து கேழ்வரகு வந்து உடனே வந்து அப்படியே டைட் ஆகிடும். அது வந்து இறுக ஆரம்பித்ததும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால ரெண்டு பேராக செஞ்சோன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு வந்து முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கிளறிட்டு இருந்தார். நான் ஒரே ஆளால் தொடர்ந்து கிளறுனா கை வலிக்குன்றதுனால ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபுல்லாக போட்டு கிளறிட்டு இருந்தோம். ஸோ இதே மாதிரி ஓப்பன்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா கிளறிக்கணும்.
அப்படி உஸ்ஸுன்னு சவுண்டு வரணும், அதுதான் நல்லா கூழ் வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். எப்பயுமே கேழ்வரகு இதெல்லாம் வந்து நல்லா வந்து இறுகிடும். அதனால இறுகிடும்ன்றதுனால நம்ம தண்ணி நிறைய சேர்த்து தான் செய்யணும்.
வந்துட்டு இருக்காங்க.
ஸோ அதனால் தண்ணி நிறைய வச்சு செஞ்சோன்னா நல்லா அந்த தண்ணி இருக்கிற அளவுக்கு நம்ம எவ்வளோ உண்டு நம்ம வந்து கேழ்வரகு கரைச்சி ஊற்றினாலும் நம்ம எவ்வளோ தண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா ஆண்டு வரும். ஸோ இப்போ தண்ணி தொட்டுட்டு கையில், ஏன்னா நல்லா கொதிக்கும், போல் தண்ணி தொட்டு நம்ம கூழை வந்து இந்த மாதிரி வழித்து விட்டுடணும். கேழ்வரகும் நல்லா வெந்துடுச்சு, இந்த வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நல்லா வழித்து விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு உடனே மூடக்கூடாது, நல்லா கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கூழ் வந்து தயாராகிடுச்சு. ஸோ இந்த ரேஞ்சுக்கு தான் நல்லா வெந்து வந்திருக்கு. ஆற விட்டு சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கூழ் வந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றணும். ஸோ அவ்வளோதான்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கூழ் ஆக்கி முடிச்சாச்சு. இது வந்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறின பிறகு நம்ம வந்து தட்டு இதனோட மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அதுவும் வந்து முழுசாக மூடக்கூடாது, லைட்டாக வந்து கேப் இருக்க மாதிரி வச்சு நம்ம மூடிடணும். ஸோ அதுதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து நாளைக்கு ஃபுல்லாக வந்து ஆறிடும். ஆறின பிறகு நம்ம வந்து கூழ் கரைக்கணும். ஸோ கூழ் கரைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயம், தயிர், அதுக்கப்புறமேட்டு உப்பு. ஏன்னா இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து கூழ் ஆக்கும்போது உப்பு சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து நம்ம அந்த மறுநாள் கரைக்கும் போது தான் உப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்து நம்ம வந்து நல்லா தண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு கரைச்சிக்க போகிறோம். நாளைக்கு அதுதான் ஒர்க்கு. ஸோ நாளைக்கு வந்து நம்ம வந்து மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே கூழ் ஊற்றிடணும். அதுக்குள்ளே வந்து நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து கூழ் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கூழ் நம்ம வந்து இதை மூடி வச்சிடணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தட்டை எடுத்துகிட்டு முழுசாக மூடாமல் இந்த மாதிரி கேப் விடணும். அந்த மாதிரி மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்து இது வந்து டம்ப் ஆகாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி மூடி வச்சிடணும். ஸோ இதை வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து நம்ம சாமிக்கிட்ட கீழே வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அது அங்கே வந்து வேப்பிலை ரெண்டு வச்சுட்டு இதை தூக்கிட்டு போய் நம்ம இந்த பாத்திரத்தோடு அப்படியே வச்சிடணும். இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு வந்து எடுத்து நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அது பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நான் நாளைக்கும் இதை மாதிரி இங்கே வச்சு சமைக்க ட்ரை பண்ணுறேன். சப்போஸ் அப்படி எனக்கு டைம் இல்லைன்னா அங்கே வச்சு செய்வேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு நாளைய வீடியோவில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்ன பிடிச்சது என்ன பிடிக்கலன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் செஞ்ச இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததா? உங்களுக்கு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்தா தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி வேற வேற வீடியோவில் சூப்பராக பார்க்குறேன். பாய்.